Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நியூ இயருக்கான ஒரு ஸ்பெஷல் sweet ரெசிபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். புது வருஷம் அப்படின்னாலே ஸ்வீட்ஸோடு தானே ஆரம்பிப்போம். ஸோ அந்த ஸ்வீட்ஸை நாமளே செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி நாம் செய்ய போகிற sweets என்ன அப்படின்னா காஜி கத்லி தான். வீட்லேயே எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நூறு கிராம் அளவு தான் முந்திரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கோங்க. நூறு கிராம் முந்திரிக்கு ஐம்பது கிராம் சர்க்கரை போதுமானதாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு கப்பில் மெஷர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கப் முந்திரிக்கு அரை கப்பு ஜீனி போதுமானதாக இருக்கும். முந்திரியை ஃபஸ்ட்டு நாம் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். அந்த பவுடரை நாம் சலிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு பவுடர் பண்ணால் மட்டும் போதும். ரொம்ப நேரம் நீங்கள் அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா முந்திரியிலேருந்து ஆயில் பிரிய ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்ச நேரம் மட்டும் நீங்கள் பவுடர் பண்ணால் போதும். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நாம் sweet செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு அரை கப்பு ஜீனிக்கு கால் கப்பு தண்ணி போதுமானதாக இருக்கும். சுகர் நல்லா கரையிற வரைக்கும் கிளறி விடுங்க. சுகர் கரைஞ்சதும் நாம் அரைச்சி வச்ச அந்த முந்திரி பவுடரை சுகரில் கொட்டி நல்லா கிளறி விடுங்க. கட்டி கட்டியாக வரும். கைவிடாமல் தொடர்ந்து கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நெய் ஊற்றி கிளறி விடுங்க. நெய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். எனக்கு நெய் அதிகமாக இருந்தால் பிடிக்கும், அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூனே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி கைவிடாமல் தொடர்ந்து கிளறிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும். இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பட்டர் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அது யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாலித்தீன் கவர் தான் எடுத்திருக்கேன். ஆயிலோ நெய்யோ அதில் அப்ளை பண்ணிவிட்டு நாம் ரெடி பண்ண ஸ்வீட்டை அதில் வச்சு சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்க்கணும். இந்த மாதிரி நாம் தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக காஜி கத்லி ரெடி ஆயிரும். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சிருங்க, இல்லைன்னா தேய்க்க முடியாது. அவ்வளோதான், சூப்பராக தேய்ச்சாச்சு. இப்போது கத்தி வச்சு நாம் பீஸ் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நாம் காஜி கத்லி வெளியே கடையில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முந்நூறு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் நான் இந்த அளவு செய்கிறதுக்கு எனக்கு வெறும் நூற்றம்பது ரூபா மட்டும்தான் வந்துச்சு. ஹைஜீனிக்காக நாமளே செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனி தான். நீங்களும் இந்த ஸ்வீட்டை இந்த வருஷம் நியூ இயருக்கு ட்ரை பண்ணி புது வருஷத்தை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.